வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் மாமல்லபுரம் நெம்மேலியில் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் புதிய நீர்த்தேக்கத்திற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்க உள்ளார் தமிழக காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு கூட்டம் நாளை சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் அரசு பள்ளிகளுக்கான இரண்டாம் கட்ட மானியம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விடுவிக்கப்பட்டுள்ளது என்சிஎச்எம் ஜேஇஇ நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணிகள் நேற்றுடன் நிலையில் பனிரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் புதிதாக விண்ணப்பித்துள்ளதாகவும் பிப்ரவரி பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் இன்று நடைபெறும் விசாரணைக்கு ஆஜராகும்படி தாவைக்கா தலைவர் விஜய் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஐபிஎல் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை நடத்த கர்நாடக அரசு அனுமதி வழங்கியுள்ளது பரமக்குடியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் சிலையுடன் மண்டபத்தை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னையில் காற்றின் தரத்தை அறிந்து கொள்ளும் வகையில் நூறு இடங்களில் டிஜிட்டல் பலகைகள் அமைக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னையில் ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது சென்னை பன்னாட்டு கண்காட்சியில் நூற்றி இரண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குடியரசுத் தலைவர் மாளிகையை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி ஏலுமணியான் சுவாமி கோவிலில் ஏப்ரல் மாதம் தரிசிப்பதற்கான பல்வேறு சேவை டிக்கெட்டுகள் இன்று முதல் ஆன்லைனில் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது தமிழ்நாடு அரசு சார்பில் தேசிய அளவில் தலா ஐந்து லட்சம் பரிசுடன் செம்மொழி இலக்கிய விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் பொங்கல் விடுமுறையில் வெளியூர் சென்றவர்கள் சென்னை திரும்புவதற்கு வசதியாக இன்று ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு கடந்த மூன்று நாட்களில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் வருகை தந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது நேற்று நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் விருந்தினராக பங்கேற்ற முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அதிக காலைகளை அடக்கக்கூடிய சிறந்த வீரர் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று முக்கிய அறிவிப்பை தெரிவித்துள்ளார் சிவில் விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையமான டிஜிசிஏ இண்டிகோ நிறுவனத்திற்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹவுரா ஹுவஹாத்தி இடையே படுக்கை வசதி கொண்ட இந்தியாவின் முதலாவது வந்தே பாரத் ரயிலே கொடியசைத்து தொடங்கி வைத்தார் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பத்தொன்பது காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்தி அவர்கள் முதலிடம் பிடித்துள்ளார் சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று திருக்குறள் வார இசை நிகழ்ச்சி நடைபெற்றது தமிழகத்தில் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது என்று அமைச்சர் பெரிய கிருப்பன் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை கடற்கரை பகுதியில் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நூற்றி அறுபது மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது சீனாவின் எலக்ட்ரிக் கார்களுக்கான வரியை குறைப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற பத்து ஆண்டுகளில் புதிய ஸ்டார்ட் அப்கள் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியா உலகை வழிநடத்த வேண்டும் என்பதே இலக்கு என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் இலங்கையின் காங்கேசன் துறைமுகம் இந்தியாவின் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி நிதியுதவியுடன் புனரமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராங்கத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி என்டிஏ கூட்டணி சார்பில் கூட்டணி அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவள்ளுவர் தினத்தையொட்டி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு மேற்கண்ட இந்த நான்கு வாக்குறுதியை அளித்துள்ளார் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் கடந்த பதினான்காம் தேதி மகரஜோதி தரிசனம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மண்டல கால மகரவிளக்கு பூஜைகள் வருகின்ற இருபதாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனை டாக்டர்களின் குடியிருப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர் தமிழக கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு திருவள்ளுவர் எடுத்துக்காட்டாக திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சி சார்பில் மாதாவரம் மணலி ஏரிகள் இருபத்தி நான்கு கோடி செலவில் புனரமைத்து சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு பல்வேறு அம்சங்களுடன் படகு குழாமும் அமைக்கப்பட்டுள்ளது மதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்று வைகோ அவர்கள் அறிவித்துள்ளார் வல்லக்கோட்டை முருகன் சுவாமி கோவிலுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் புதிய மயில் வாகனம் வழங்கப்பட்டது காமன்வெல்த் நாடாளுமன்ற தலைவர்கள் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் டிசிஎஸ் நிறுவனம் டிசம்பர் காலாண்டில் அதன் நிகர லாபம் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் குறைந்துள்ளதாகவும் பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியாக பதிவாகியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கலிபோர்னியாவை சேர்ந்த ஜிஆர்யூ ஸ்பேஸ் என்ற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் உலகின் முதல் மூன் ஹோட்டலை திறக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது கோவையை சேர்ந்த பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு குடியரசு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள குடியரசு மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவும் குடியரசுத் தலைவரின் தேநீர் விருந்தில் பங்கேற்கவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இளைஞர் நலன் பள்ளிக்கல்வி கால்நடை உட்பட ஆறு துறைகள் சார்பில் மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு கோடி மதிப்பீட்டில் நடைபெறும் இருபத்தேழு முத்திரை திட்டங்களின் பணிகளை பிப்ரவரிக்குள் முடிக்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் இந்தியா ஐரோப்பிய இடையே தடையில்லா வர்த்தகம் ஒப்பந்தம் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக கட்டணம் வசூலித்த ஆம்னி பேருந்துகளுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது நீட் முதுநிலை சேர்க்கைக்கான தகுதி மதிப்பெண் விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது வடகிழக்கு பருவமழையான டிட்வா புயலால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட எண்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை செலுத்தும் வகையில் நூற்றி பதினோரு கோடி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களின் தாயார் ருக்மிணி பழனிவேல் ராஜன் அவர்கள் நேற்று மீண்டும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் இன்னசென்ட் திவ்யா உட்பட ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் தமிழகத்தில் பகுதிநேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரித்து பதினைஞ்சாயிரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் வழங்க முதலமைச்சர் மு க அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் சென்னையில் சீரான குடிநீருக்காக மூவாயிரத்தி நூற்றி எட்டு கோடியில் புதிய திட்டம் தொடங்க கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கி முதலமைச்சர் மு க அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துள்ள நன்றி வணக்கம்